ஹாய் மக்களே, star Starwoodsலேருந்து மலர் பேசுகிறேன். நான் இப்போ எங்கே இருக்கேன்னா டி நகரில் இருக்கேன். இங்கே இருக்க மக்கள்கிட்ட நம்ம கடி ஜோக் கேட்போம் வாங்க. உங்கள் பேர் என்ன?
சந்தியாப்பா.
ஓகே, நான் ஒரு கடி கடி ஜோக் கேட்குறேன், அதுக்கு ஆன்சர் சொல்கிறீங்களா?
ஆ.
ஓகே, வெயிட்டே இல்லாத ஹவுஸ் எது?
வெயிட்டே இல்லாத ஹவுஸ் தெரியலையேப்பா.
யோசிச்சு சொல்லுங்க, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லுங்க.
இல்லை, டிஃபிகல்ட்டாக இருக்குது, தெரியல.
லைட் ஹவுஸ் லைட்டா இருக்குல்ல. வெயிட்டே இல்லாத ஹவுஸ் எது?
லைட் ஹவுஸா?
வாவ், கரெக்டுங்க. சரி, உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லுங்க.
எனக்கு தெரிஞ்சதா? ஆ, ஒருத்தவர் வந்து ஆ, அவர் வீட்டில் இருக்காரு. அவர் வந்து அவரோட கிச்சனுக்கு போயிட்டு அப்பப்போ வந்து சுகர் இருக்கா சுகர் இருக்கான்னு பார்த்துட்டு பார்த்துட்டு வராரு. ஏன்?
ஏன்னா டாக்டர் வந்து சுகர் அப்பப்போ செக் பண்ண சொல்லியிருக்காரா? வெயிட்டே இல்லாத ஹவுஸ் எது?
வீடோட நிழல்.
வெயிட்டே இல்லாத ஹவுஸ் எது?
Light house.
Correct. உங்களுக்கு ஏதாவது தெரியுமா கடிஜோக்கு?
மூணு யானை இருந்தது. அது எல்லாமே வந்து காட்டுக்கு போகும்போது ரெண்டு யானை வந்து கரும்பு சாப்பிட்டுது. ஆனால் ஒரு யானை வந்து கரும்பு சாப்பிடல. ஏன்?
அது சுகர் இருந்துச்சா? Okay, thank you.
Mask.
சயின்டிஃபிக்கலாக யோசிக்கிறோம் ரொம்ப.
கை இருக்கிற மரம் எது?
நல்லா யோசி தாத்தா, ராம வரும் நல்லா யோசி யோசி.
கை இருக்கிற மரம்
ஈஸியான மரம் தாத்தா.
கை மரமா?
ஆ, என்ன மரம்?
கை மரமா? கை மரம்.
கை மரமா?
கை, அதான் கை. என்ன இது?
என்னடா இது?
கை மரம்னு ஒன்று இருக்க.
அதான் கை. என்னடா இது ஒன்றும் புரியலையே. கை இருக்கிற மரம்.
ரொம்ப விஞ்ஞானி மாதிரி யோசிக்கிறீங்களே.
அம்மா நான் விஞ்ஞானித்தம்மா,
ஆ அப்படியா? சயின்டிஸ்டாண்டி. என்ன சயின்டிஸ்ட்?
சயின்டிஸ்ட்டு விஞ்ஞானி, சயின்டிஸ்ட்டு விஞ்ஞானி
ஆ ஆ ரெண்டும் ஒன்று தான்.
ரெண்டும் ஒன்று தான். இல்லை, சயின்டிஸ்ட்டு விஞ்ஞானி, சோசியல் ஒர்க்கரு, பாடகர், நடிகர், டான்ஸரு டான்ஸரு
ஆ எல்லா டேலண்ட்டும் இருக்கா உங்களுக்கு? அப்போ இந்த கொஸ்டினுக்கு மட்டும் ஆன்சர் சொல்ல மாட்டீங்களே. கை இருக்கிற மரம் எது?
என்னடா இது?
அதான் அந்த மரம் தாத்தா.
கை ம்.
தெரியலையா? நான் சொல்லிடவா? சயின்டிஸ்டுக்கே தெரியாத மரம் இது, முருங்கை மரம். முருங்கை மரம். முருங்கை மரம்
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
அடிச்சா வலிக்காது. அது என்ன?
அடிச்சா வலிக்காது. என்னடா இது?
வலிச்சா சி அடிச்சா வலிக்காது.
அடிச்சா வலிக்காது. என்ன மாப்பிள்ள கவிதை என்ன சொல்றாரு சொல்லுங்கடா.
உங்களை பார்த்தோன்னே நானே கன்ஃபியூஸ் ஆயிட்டேன் பாருங்க.
அக்கா தெரியலக்கா, சொல்லுக்கா.
தெரியலையா?
தெரியலக்கா.
காத்து.
லே என்னடா நீங்க இது கூடமா உங்களுக்கு தெரியல என்ன?
சரி, கை இருக்கிற மரம் எது?
கை இருக்கிற மரம், கை இருக்கிற மரம் எதுக்கு? மரமே இல்லை, எதுக்கு கை?
கை இருக்கிற மரம் இருக்கு, எது?
எல்லா மரத்துக்கும் கை இருக்குல்ல மாப்பிள்ள? எல்லா மரத்துக்கும் கை இருக்குக்கா.
எங்க பார்த்தீங்க கையை?
அதான் எல்லா மரத்துக்கும் கை இருக்குது. அப்புறம் என்ன?
அதான் எப்படி இருக்குது கையை?
கைனா கிளை தான் இருக்குது கை.
எங்க சொல்லுங்க,
எல்லா எல்லா மரத்துலையும் இருக்குக்கா. என்னக்கா
எங்க கை இருக்கு காட்டுங்க பார்க்கட்டும்.
கையினா கிளை தான் கை.
ஓ, கலை தான் கை.
ஆ
சொல்லுங்க, நான் கை இருக்கிற மரம் எது?
கை இருக்கிற மரம் சரி தெரில, சொல்லுங்க.
தெரியல.
தெரில.
முருங்கை மரம்.
ஓ முருங்கை. ஓ சூப்பரு.
ஓகே. உயிர் இல்லாத விலங்கு எது?
உயிர் இல்லாத விலங்கா? உயிர் இல்லாத
உயிர் மது
டேய் ஏதாவது சொல்லுங்கடா டேய். அசிங்க இதை ஒரு ஒன்று ஒருக்கா ஒன்றுக்காக தான் ஆன்சர் பண்ணுண்டா டேய். ரெண்டு ரெண்டுத்துக்குமே பண்ணல.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
உயிர் இல்லாத விலங்கு அக்கா என்ன என்ன மாப்பிள்ள? அக்கா தெரிலக்கா.
உங்க மாப்பிள்ளைங்கெல்லாம் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க.
ஆ அசிங்கப்படுத்துறீங்கடா. ஆனால் சரி சொல்லுக்கா, நீயே சொல்லுக்கா, அதுன்னு தெரிலக்கா.
கை விலங்கு.
சரி அக்கா ரொம்ப மொக்க வாங்கிட்டு இருக்கேன், போதும் போதும், இதுக்கப்புறம் வேணாம்.
ஓகே, ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒருத்தன் வந்து வேகமா ஓடி வந்துட்டு கடையில நின்னுட்டு ஒண்ணு வாங்கினான். என்ன வாங்கியிருப்பான்?
அங்கே பேரு மாப்பிள்ளை இப்போ கரெக்டாக பாயிண்ட் பிடிச்சா பாருங்க.
சரி, ஓகே. நெக்ஸ்ட் வந்து கேட்கவா? ஃபுல்லா தண்ணி இருக்கு, அதுல சடனா கல்லு போட்டுட்டான். அந்த கல்லுக்கு என்ன இருக்கும்?
தண்ணி உள்ள போயிருக்கும்.
கல்லுக்கு என்னடா, கல்லுக்கு ஒன்றா ஆகாதா?
ஆ, கல்லுக்கு என்ன இருக்கும்? மாப்பிள்ளைங்களா சொல்லுங்க, ஹெல்ப் பண்ணுங்க.
டேய் கல்லுக்கு என்னடா, உன் கல்லுக்கு ஒன்றுமே ஆகாது. தண்ணி உள்ள போடுறதெல்லாம் லே அதெல்லாம்
கரைஞ்சு போயிருக்கும்.
கல்லு கரையுமா?
ஒரு விடுக. ஆ கல்லு கரையுமாடா? என்னக்கா ஒன்றும் ஆயிருக்காது தண்ணி உள்ள தான்.
கல்லு நனைஞ்சிருக்கும்.
இல்லை இல்லை கல் தண்ணி உள்ள போட்டால் கல் நனைஞ்சிச்சான். சரி சரி, அதான் அதான் நனைஞ்சிச்சு.
உள்ளதானே போயிரும் கல், தண்ணி உள்ள
அதான் கல்லு கல்லுக்கு என்ன ஆயிருக்கும், நனைஞ்சிருக்கும், அதான் சொல்கிறாங்க.
நனைஞ்சிச்சு.
அவ்வளோதான். இப்போ ஒருத்தன் வந்து காரில் ஏறுறான். அவன் ஏறின வந்து கார் எரிஞ்சிருது.
ஓகே.
ஏன்
ஆனா ஒருத்தன் கார்ல ஏறுறான்,
ஏறுறான்? அவன் ஏறினதும் அந்த கார் எரிஞ்சிருது. ஏன்?
அவன் பேர் ஏதாவது எரியிற மாதிரி ஏதாவது சம்திங்
அது தெரியல. அது வந்து நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். அது என்ன கேட்கக்கூடாது, அது என்ன இருக்காது, அது நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். ஆ
தீ சம்திங் சூரியன் surya.
அதெல்லாம் No no.
ஒருத்தன் கார்ல ஏறுறான், ஏறினோடனே
ஏறின அந்த கார் எரிஞ்சிருது. ஏன் எரிஞ்சிருது?
காரு எரிஞ்சு, கார் மட்டும் தான் எரியுமா?
ஆ கார் மட்டும் தான் எரியும்.
கார்த்தியா அவன் பேரு?
முடிஞ்சிச்சு.
கரெக்டா? கரெக்டா? நாங்க ஜெயிச்சிட்டோம்.
ஒருத்தன் வந்து எப்படின்னா ஒரு பொருளை ஒரு ஒருத்தன் ஒரு பொருளை சாப்பிட்டு தான் அவனுக்கு போதை ஏறிடுது.
ஏன்னா ஒரு பொருளை சாத்துறானா?
சாப்பிட்டு தான் அவனுக்கு போதை ஏறிடுது. ஒரு ஒருத்தன் ஒரு காயை சாப்பிட்டு தான் அவனுக்கு போதை ஏறுது.
காய சாத்துறானா?
காய் காய் சாப்பிட்டதும் அக்கா காயை சாப்பிட்டதும் அவனுக்கு போதை ஏறிடுது.
காய் ஒருத்தன் காயை சாப்பிட்ட உடனே போதை ஏறிடுது.
சாப்பிட்டதும் போதை ஏறிடுது.
அது என்ன காயின்னு கேக்குறீங்க?
என்ன காய்?
என்ன காயா இருக்கும்?
அதான் என்ன காய்? நீங்கள் தான்
போதை ஏறிடுது.
பூசணிக்காய், கொத்தவரங்காய்.
பூசணிக்காய் சாப்பிட்டா போதை ஏறுமா?
பூசணிக்காய் சாப்பிட்டா போதே இருக்குமா?
இல்ல, எனக்கு தெரிஞ்ச காய் தான் சொல்றேன்.
என்னக்கா நீங்க
பூசணிக்காய், கொத்தவரங்காய், பரங்கிக்காய்,
இதுதாங்க எல்லா காயும் இருக்கும்.
இதெல்லாம் இல்லை. நீங்கள் என்ன நீங்கள் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? நானும் சொல்லலாம் சொல்லிட்டு இருக்கலாமே.
ரம், பீர்க்கங்காவா? கஷா
எப்படிக்கா பீர்க்கங்காய் வரும்?
எப்படி அவரு?
இல்ல,
எப்படி பீர்க்கங்காய் வரும்?
தப்பு.
இல்லை எப்படி பீர்க்கங்காய் வரும்? தப்பு.
பேரிக்காய் பேரிக்காய்
பேரிக்காய் பேரிக்காய் வருமா? பேரிக்காய் சாப்பிட்டா போதை
பேரிக்காய், பீர் பீர்க்கங்காய்,
பீர்க்கங்காய் இல்லை.
முருங்கைக்காய் இல்லையா?
தெரியுமா தெரியாதாக்கா? தெரியுமா தெரியாதா?
தெரியல.
பீர்க்கங்காய் தாங்க்கா.
கரெக்டாக தான் சொன்னேன். தெரியல, நான் கரெக்டாக தான் சொன்னேன்.
அடிக்க முடியாத ஆணி.
அடிக்க மு பிரியாணி
தப்பு.
பிரியாணி அடிக்க முடியாத ஆணியா? பிரியாணி, சாம்பிராணி.
தப்பு.
சாம்பிராணி இல்லை, பிரியாணி இல்லை. அதான் என்ன ஆணியா இருக்கும்?
இல்லை உசுப்பேத்தி பார்த்து
பிரியாணி, சாம்பிராணி, அடிக்க முடியாத ஆணி. பிரியாணியும் இல்லை, சாம்பிராணியும் இல்லை. தெரியல.
தெரியலையா? தெரியலையா?
நல்லா சொல்லுங்க.
சொல்லுங்க.
மருதாணி.
மருதாணி அடி,
அதான் அப்புறம் மருதாணி மருதாணி
மருதாணி அடிக்க முடியாத ஆணி.
மருதாணி.
ஒய்ஃப் மேல தண்ணியை தெளிச்சுக்கிட்டே இருந்தானா? ஏன்?
ஒருத்தன்
ஒருத்தன் ஒய்ஃப் மேல தண்ணியை தெளிச்சுக்கிட்டே இருந்தானா? ஏன்?
அவ பேர் ரோஜா,
ரோஜா கிடையாது, பூஜை கிடையாது,
செம்பருத்தி, மலர்.
ஒரு மலரும் கிடையாது.
அது அவ ஏதாவது செடி பேரு?
அது என்ன க்ளூ அது எங்களுக்கு?
தப்பு.
இல்ல, கண்டுபிடிச்சு சொல்றேன்லப்பா.
ஓகே ஓகே.
வேற என்ன? தண்ணியை தெளிச்சுக்கிட்டே இருக்கானா? ஏன்னா அவ தூங்கிட்டே இருப்பாளா?
தூங்கிட்டு இருந்தா தண்ணி தெளிப்பானா?
ஆமா, தூங்கிட்டே இருந்தா தெரியல.
ஆஹா,
தெரியலையா? ஏன்னா அவங்க மாமனாரு கண் கலாமாவை பார்த்துக்க சொன்னாரா, அதனாலயா?
அவங்க மாமனார் கண் கலங்காம பார்த்து சொன்னாங்க, தண்ணி தெளிச்சுட்டே இருக்கான். Starwoods டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பண்ணுங்க.